Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அலகு 1ல் பிரித்தெழுதுக சந்திப்பிலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி டே 17வது நாள் கிளாஸு. ஸோ இந்த 17வது நாள் கிளாஸில் வந்துட்டு நம்ம குறில் நெடில் வேறுபாடு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமான இதெல்லாம் உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஹிண்ட் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ பார்க்கலாம், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6th 12th வரையும் உள்ள நியூ புக்கும் ஓல்டு புக்கில் உள்ள இன்ஃபர்மேஷன்ஸை வந்துட்டு இங்கே கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ் உயிர் எழுத்துக்கள் அப்படிங்கிறது, தமிழ் உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 12 எழுத்துக்கள் இருக்குது. இதில் 5 எழுத்துக்கள் வந்துட்டு குறில் அப்படின்னும் 7 எழுத்துக்கள் வந்து நெடில் அப்படின்னும் சொல்கிறோம். அப்போ குறில் எழுத்துக்களை குற்றெழுத்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க, நெடில் எழுத்துக்களை நெட்டெழுத்துகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த 5 குறில் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. ஓகேவா? ஸோ இந்த ஐந்தையும் நம்ம வந்துட்டு குற்றெழுத்துகள் அப்படின்னு சொல்கிறோம். நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏஎன்னா, ஓவண்ணா. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. சிலருக்கு இது வந்துட்டு மறக்கலாம். அதாவது ஔ, ஐ இது வந்து குறிலா நெடிலா அப்படிங்கிறது கன்ஃபியூஷனாக இருக்கலாம். ஔ, ஐ அப்படிங்கிறது நமக்கு நெடில் எழுத்துக்களில் வரும். ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் நம்ம நெட்டெழுத்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்ததாக அந்த குறில் எழுத்து இருக்குல்ல, ஸோ இந்த குறில் எழுத்தையும் உயிர் குறில் எழுத்து, உயிர்மெய் குறில் எழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அதே மாதிரி நெடில் எழுத்தை உயிர் நெடில் அப்படின்னும் உயிர்மெய் நெடில் அப்படின்னும் நம்ம வந்துட்டு பிரிக்கலாம். அடுத்து இந்த குறில் எழுத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம ஒற்றை கொம்பா வந்துட்டு எழுதுவோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா செய், செடி, பெண், வெடி, தென்னை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒற்றை கொம்பு எழுத்தாக வந்துட்டு வரும். இரட்டை கொம்பு எழுத்தாக வர்றது எல்லாமே நம்ம வந்துட்டு நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக சேய், சேவல், பேகன், வேடன், தேல், நேர்மை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரட்டை கொம்புல வருது. இதெல்லாம் நம்ம நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ஒற்றை கொம்பு இரட்டை கொம்புகளோடு துணை எழுத்து வந்துட்டு சேர்ந்து வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை கொம்போட துணை எழுத்து சேர்ந்து வந்துச்சுன்னா அது வந்துட்டு குறில், இரட்டை கொம்போட துணை எழுத்து சேர்ந்து வருது அப்படின்னா அது வந்துட்டு நெடில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக கொம்பு, கொடி, அடுத்து சொல், பொன், நொடி, இதெல்லாம் வந்துட்டு நமக்கு ஒற்றை கொம்போடு துணை எழுத்து சேர்ந்து வருது. இதை வந்து குறில் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா கோவில், சோலை, தோல்வி, மோர், போர்வை, இதெல்லாம் இரட்டை கொம்போட நமக்கு வந்துட்டு துணை எழுத்து சேருது. அப்போ இதை வந்துட்டு நம்ம நெடில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு மாத்திரை அப்படிங்கிறது என்ன? ஒரு மாத்திரை அப்படிங்கிறது நமக்கு கண் இமைக்கக்கூடிய நேரத்தை தான் குறிக்கிறது ஒரு மாத்திரை அப்படிங்கிறது. அப்போ குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை இருக்குன்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, உயிர்மை குறில் எழுத்துக்கு பார்த்தோம்னா ஒரு மாத்திரை, உயிர்மை நெடிலுக்கு பார்த்தோம்னா 2 மாத்திரை. ஆக மொத்தத்தில் குறில் அப்படின்னா ஒரு மாத்திரை, நெடில் அப்படின்னா 2 மாத்திரைங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக முக்கியமான பாயிண்ட்டு கரம், கான், காரம் அப்படிங்கிறது. இதில் கரம் அப்படிங்கிறது குறில் எழுத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஓகேவா? கரம் அப்படிங்கிறது அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ குறில் எழுத்தை குறிக்கக்கூடியதுக்கு நம்ம பயன்படுத்துகிற கரம் அப்படிங்கிறது. நெடில் எழுத்தை குறிக்கிறதுக்கு வந்துட்டு கான் அப்படிங்கக்கூடியதை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஐகான், அவுகான் இந்த மாதிரி கான் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பயன்படுத்துகிறோம். குறில் நெடில் எழுத்தை நம்ம ரெண்டு குறில் நெடில் எழுத்தை குறிக்கிறதுக்கு காரம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம் இந்த மாதிரி. ஓகேவா? அப்போ குறில் எழுத்துக்கு கரம், நெடில் எழுத்துக்கு கான், குறில் நெடில் எழுத்துக்கு காரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குறில் நெடில் வேறுபாடு. திராவிட மொழிகளில் உயிரெழுத்துகளில் உள்ள வேறுபாடுகள் பொருளை வேறுபடுத்த துணை செய்கின்றன. இது வந்து அடி அப்படின்னு வருது, இது வந்து ஆடி அப்படிங்கிறது வருது. அப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட அந்த வார்த்தைகள் வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த எழுத்து மட்டும் என்னன்னா உயிரெழுத்து அந்த ஆங்கிறது ஆவண்ணா, அதாவது குறில்ங்கிறது நெடிலாக மாறி இருக்கு. அப்படி மாறும்போது நமக்கு பொருள் வேறுபாடு இருக்குது. அடிங்கிறதுக்கு வேற பொருள் இருக்கு, ஆடிங்கிறதுக்கு வேற பொருள் இருக்கு. அதே மாதிரிதான் வலி, வாலி. ஸோ அந்த அந்த எழுத்து வந்து என்ன ஆகுது அப்படின்னா குறில் நெடிலாக மாறும்போது நமக்கு பொருளும் என்னன்னா வேறுபடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததாக வந்துட்டு புத்தக வினாக்கள் தான். ஸோ புத்தக வினாக்கள் வந்துட்டு ஜஸ்ட் மேலோட்டமாக நம்ம வந்துட்டு பார்த்துடலாம். ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு எக்ஸாம்பிள், ஏன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால சிலை, சீலை அப்படிங்கிறது. ஸோ சிலை அப்படிங்கிறது நமக்கு இதில் குறில் எழுத்து, சீலை சீயண்ணா அப்படிங்கிறது நமக்கு நெடில் எழுத்து. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கேட்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா கீழ்காணும் தொடர்களை குறில் நெடில் வேறுபாடு அறிந்து நிரப்புக. அமுதன் பல் குடித்தானா பால் குடித்தானா. ஸோ இதுவும் என்னன்னா நமக்கு குறில் நெடில்ல வந்துட்டு வருது. அடுத்ததா பிழைகளை கண்டறிந்து திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா செவல் கூவியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம கரெக்ட் பண்ணி எழுதணும், சேவல் கூவியது அப்படின்னு சொல்லிட்டு. ஆணும் பேனும் சமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பே ஒத்த கொம்பு தான் வரணும். ஸோ ஒத்த கொம்புங்கிறது குறில் எழுத்துல வந்துட்டு குறிக்கும். ஸோ இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணுற மாதிரியும் என்னென்னா நமக்கு வந்துட்டு கொடுக்கலாம். அடுத்ததாக துணை எழுத்து பிழைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மருத்துவமனை பேகும் வழின்னு கொடுத்துருக்காங்களா, இதை வந்துட்டு நம்ம போகும் வழின்னு திருத்தி எழுதுறது தான் வந்துட்டு சரியான விடை. அடுத்ததாக கீழ்காணும் உரைப்பத்தியில் இடம்பெற்றுள்ள ஒற்றை கொம்பு சொற்களை இனங்கண்டு எழுதுக. ஸோ ஒற்றை கொம்பு சொற்களை வந்துட்டு என்னென்ன, ஒற்றை கொம்புனாலே நமக்கு என்ன வரணும், குறில் எழுத்து தான். ஸோ அந்த இதை வந்துட்டு மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. நம்ம மேலே பார்த்த மாதிரி தான் சேங்கல்லை கொண்டு வீடு கட்டுவர்னு இருக்கு. அந்த இடத்துல எந்த லெட்டர் வந்துட்டு கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக குறில் நெடில் பிழை, தண்ணீர் குடித்தான் அப்படின்றது தண்ணீர் குடித்தான் அப்படிங்கிறது தான் என்னன்னா கரெக்டாக வரும். ஸோ அந்த இது அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்துட்டு லகர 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 வேறுபாடு. ஓகேவா? ஸோ அந்த உச்சரிப்பு பார்த்துக்கோங்க. ஸோ மயங்கொலிகளில் வந்துட்டு நமக்கு வரும். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த டாபிக் பார்க்கலாம். உண்மையிலேயே உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டு கண்டினியூஸாக பார்க்கலாம். Thank you.